முட்டை விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். வடக்கு மக்களுக்கு சீன அரசாங்கம் வழங்கிய நிதியுதவி. அடைமழையால் யாழில் 15 குடும்பங்களைச் சேர்ந்த 50 பேர் பாதிப்பு. அரிசி தட்டுப்பாடு, அனுர அரசு எடுத்துள்ள உடனடி நடவடிக்கை. உயர்தர பரீட்சைக்கான திகதி தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் இந்தியாவிற்கு விஜயம். மன அழுத்தமில்லாத கல்வியை வழங்க அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன், பிரதமர் தெரிவிப்பு. இந்த நாட்களில் அரிசி உற்பத்தி குறைந்துள்ளதனால் மூலப்பொருட்களின் விலை அதிகரித்துள்ளதால் முட்டையின் விலை அதிகரித்து வருவதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை உயர்ந்ததை அடுத்து முட்டை உற்பத்தியாளர்களுக்கு அரசு சலுகைகளை வழங்க வேண்டும் என அதன் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். இதேவேளை எத்தனோல் உற்பத்திக்காக மக்காச்சோளத்தை மதுபான உற்பத்தியாளர்கள் பயன்படுத்துவதை அதிகரிப்பது முட்டை மற்றும் கோழிக்கறியின் விலையில் நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்துவதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பொருளாளர் விஜய அல்விஸ் தெரிவித்துள்ளார். எத்தனோல் உற்பத்திக்காக ஆண்டுக்கு 50 மெட்ரிக் டன் சோளத்தை மதுபான தொழிலில் பயன்படுத்துவதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். வடக்கு மாகாண மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் சீன அரசால் 12 பில்லியன் ரூபாய் பெறுமதியான காசோலை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் தேவநாயகனிடம் இலங்கைக்கான சீன தூதுவர் ஹீ செங்ஹோங் இன்று கையளித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இன்று காலை இலங்கைக்கான சீன தூதுவர் ஹீ செங்ஹோங் தலைமையிலான குழுவினர் சந்தித்துள்ளனர். இதன்போதே அவர் இந்த காசோலையை கையளித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்ட நாகலிங்கம் தேவநாயகனுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இலங்கைக்கான சீன தூதுவர் இப்பிரதேசத்தின் அபிவிருத்திக்கு தமது பங்களிப்பு இருக்கும் என்றும் உறுதியளித்துள்ளார். வடபகுதியில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை அவதானிக்கையில் சந்தோஷமாக இருப்பதாகவும் சீன தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான சீன தூதுவரை வரவேற்ற வடக்கு மாகாண ஆளுநர் வடக்கு மாகாணத்தில் ஊழல் ஒழிப்பு அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளார். வடபகுதி விவசாயிகளின் நீண்டகால பிரச்சினையாக அவர்களின் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்குரிய வாய்ப்புகள் குறைவாக உள்ளன என்பதையும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வடமாகாணத்தின் மற்றுமொரு முக்கிய வளமான மீன்பிடி மூலமாக பிடிக்கப்படும் மீன்கள் அப்படியே ஏற்றுமதி செய்யப்படுகின்றன எனவும் அவை உற்பத்தி பொருளாக ஏற்றுமதி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்துக்கு சீன அரசு தொடர்ச்சியாக உதவிகளை செய்யும் என்பதை குறிப்பிட்ட சீன தூதுவர், வடக்கு மாகாண மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்பு உபசரிப்பு தமக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சீனாவில் 800 மில்லியன் மக்களின் வறுமையை கடந்த தசாப்த காலத்தில் இல்லாதொழித்ததாகவும் அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் சீன தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகத்துடன் ஆளுநரின் செயலர் நந்தகோபாலனும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் 15 குடும்பங்களைச் சேர்ந்து 60 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். அந்த வகையில் சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J315 கிராம சேவக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும், J328 கிராம சேவக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 2 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2 வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் ஊர்காவத்துறை பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட J56 கிராம சேவக பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 8 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட 3 குடும்பங்களைச் சேர்ந்த 6 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வீடுகள் சேதமடைந்துள்ளன. J403 கிராம சேவக பிரிவில் 7 குடும்பங்களைச் சேர்ந்த 29 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 6 வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் நல்லூர் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட J91 கிராம சேவக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறுகிய கால அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சதோச மற்றும் அரச வர்த்தக சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனத்தினூடாக அரிசி இறக்குமதி செய்யப்படவுள்ளதாக வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாட்டரிசி அதிக அளவு இறக்குமதி செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு தேவையான அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் அரிசி நெருக்கடிக்கு தீர்வாக நாட்டு அரிசியை உடனடியாக இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி 65,000 மெட்ரிக் டன் நாட்டு அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளன. நாட்டில் அரிசி நெருக்கடி தொடர்பில் அரிசி இறக்குமதியாளர்களுக்கும் சதோச உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதுடன் எதிர்வரும் பெரும்புகழ் நெல் அறுவடை வரை நாட்டின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்தியாவிலிருந்து நாட்டரிசியை இறக்குமதி செய்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அரிசி நெருக்கடி அதிகரிக்கும் பட்சத்தில் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என விவசாய அமைச்சர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தேவையான அளவு அரிசி நாட்டுக்குள்ளேயே இருப்பதாகவும் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அண்மையில் தெரிவித்துள்ளார்.
2024 உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் பரீட்சையை பிற்போடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. உயர்தர பரீட்சையை ஒத்திவைக்குமாறு பல்வேறு தரப்பினர் விடுத்த கோரிக்கைகள் தொடர்பில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அவதானம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை திட்டமிட்ட திகதிகளில், அதாவது எதிர்வரும் 25ஆம் திகதி முதல் டிசம்பர் 20ஆம் திகதி வரை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாளை இந்தியாவிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். மத்திய இந்தியாவின் இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்ய ஸ்ரீ வித்யா விஹார் உயர்கல்வி நிறுவனத்தில் விரிவுரையொன்றில் கலந்து கொள்வதற்காக அவர் அங்கு செல்லவுள்ளார். இந்த விரிவுரை நாளை மறுதினம் மாலை 6 மணிக்கு இடம்பெறவுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதி எதிர்வரும் 30ஆம் திகதி நாடு திரும்ப உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் மறுமலர்ச்சி யுகத்திற்கு ஏற்ற பிரஜைகளை உருவாக்கக்கூடிய மன அழுத்தம் இல்லாத கல்விக்காக மாணவர்களின் நம்பகத்தன்மையை நிலைநாட்ட அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் இன்று தனது அமைச்சு பதவியை பொறுப்பேற்றுக் கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், கல்வி போன்றதொரு விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சு பதவியை ஏற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். புதிய அரசின் கொள்கையின்படி கல்விக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டு பாடசாலை கல்வியானது முறையாகவும் கால ஒழுங்கிலும் வெற்றிகரமாக செயற்பட வேண்டும். மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் கல்வி கற்கும் சூழல் உருவாக்கப்பட வேண்டும். தற்போது கல்வித்துறையில் நிலவும் பிரச்சினைகள் விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.